புலவர்கள், புரவலர்கள் மற்றும் படத்திறப்புக்காக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய ஒரு சிறிய தலைமையுரையை இங்கு சொல்ல இருக்கின்றேன். இந்த ஒரு மாமன்றத்துக்கு என்னை புலவர் காளியப்பனார் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இது மிக மனநிறைவான ஒரு அமைப்பாக, நிகழ்ச்சியாக நான் இன்று காண்கின்றேன். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய திரு மு. பழனிசாமி அவர்கள், செயல் விளக்க உரை ஆற்றிய சிவத்திரு மாணிக்கவாசகம் அவர்கள், திருவள்ளுவர் படத்தை திறக்க இருக்கக்கூடிய அன்பர்கள் சி. பரமேஸ்வரன் அவர்கள், ரமேஷ் அவர்கள் மற்றும் இங்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய திரு சிவலிங்கம் அவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, மறைமலை அடிகளார் என்ற ஒரு பேராளுமை தமிழ்நாட்டிலே என்ன மாற்றத்தை செய்தார், என்ன புரட்சியை செய்தார். ஒரு 1000 ஆண்டுகளாக சமஸ்கிருதத்தின் ஆதிக்கத்திலே இருந்த தமிழை விடுவித்த பெருமை அவருக்கு உண்டு. இது 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தோன்றிய ஒரு இயக்கம். 100 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. இதை நாம் திரும்பி பார்க்கும்போது வியப்பாக இருக்கின்றது. அதற்கு மறைமலையடிகளாருக்கு முன்னுணையாக இருந்து அதற்கு வித்திட்டவர்கள் பரிமார் கலைஞர் சூரியநாராயண சாஸ்திரி, பாம்பன் சுவாமிகள், சுப்பிரமணிய சிவா, இப்படிப்பட்ட தமிழ் அறிஞர்கள், தமிழ் பற்றாளர்கள் தூண்டுதலாக உந்துதலாக இருந்து மறைமலையடிகளார் ஒரு இயக்கமாக இதை உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்தது இந்த பின்புலம். அவர்கள் அதை முன்னெடுத்து மக்கள் இயக்கமாக மாற்றினார். வடசொல் வழக்கிலிருந்து நீக்கப்பட்டது. தமிழ் பெயர்கள் சூட்டப்பட்டன. எல்லா நிலைகளிலும் நிறுவனங்கள், அமைப்புகள், ஆட்கள் பெயர்கள் எல்லாம் தமிழ் பெயர்கள் வந்தது 100 ஆண்டுக்கு பிறகு. அதற்கு முன்னால் இருந்த நிலை வேறு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், தலைவருக்கு அபிராசகர், ஆசிரியருக்கு உபாத்தியாயர், துணைவேந்தருக்கு உப அத்தியட்சகர், கல்லூரிக்கு கலாசாலை, பல்கலைக்கழகத்திற்கு சர்வகலாசாலை, பெருமன்றம் பேரவைக்கு மகாசபை, வேட்பாளர் அபேட்சகர், நீதியரசர் நியாயாதிபதி, அவைத்தலைவர் சபாநாயகர், மொழி பாஷை. அப்ப மொழி பற்றாளர் கூட பாஷை என்று தான் எழுதினார்கள், மொழி என்று எழுதவில்லை. அந்த எழுத்துக்களை எல்லாம் பார்த்தால் நமக்கு தெரியும். ஆகவே இவ்வாறு இருந்த நிலையை முழுமையாக மாற்றி, அதுபோல பெயரிடுதல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரிசு புரிசுன்னு என்னென்னமோ பெயர்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன, கால மாற்றம். ஆனால் அன்று மாற்றம் மிகப்பெரிய மாற்றம். சின்னராஜு சிற்றரசு, பொன்ராஜு பொற்கோ, நடராஜ் ஆடலரசு, இப்படி ஆண் மக்கள் எல்லாம் ஆர்வம் இருக்கிறவர்கள், தமிழால் ஈர்க்கப்பட்டவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தில் சேர்ந்து தங்கள் பெயர்களை மாற்றிக்கொண்ட வரலாறு இருக்கின்றது. இன்றளவும் அந்த பெயர்கள் நிலைத்து நிற்கின்றன. அது மாதிரி பிள்ளைகளுக்கு பெயரிடுதல் மிக அருமையாக மாற்றினார்கள். தமிழரசி, மலர்விழி, பொற்கொடி, பூங்கொடி, கயல்விழி, தேன்மொழி, இந்த பெயர்கள் எல்லாம் 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாலே இல்லை. இலக்கியங்கள் இருந்தது, வழக்கில் இல்லை. ஆனால் இந்த வழக்கத்துக்கு கொண்டு வந்த பெருமை இந்த மாமனிதர்களை சாரும். ஆகவே இவர்கள் முன்னெடுத்த அந்த இயக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று சமஸ்கிருதம் கலந்து பேசுவதை அவர்கள் யாரும் ரசிப்பதில்லை, விரும்புவதில்லை. நல்ல தமிழ், தூய தமிழில் பேசுவதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ரசிக்கிறார்கள், விரும்புகிறார்கள். சமஸ்கிருதம் கலந்து எழுதுவதையோ பேசுவதையோ இப்பொழுது யாரும் அதை, அந்த வழக்கு தமிழகத்திலிருந்து நீங்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இன்னொரு தீங்கு நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன தீங்கு? எதற்கெடுத்தாலும் நாம் ஆங்கிலத்தில் கலந்து பேசுதல், உரையாடலில் எங்கு பார்த்தாலும் அந்த கலப்பு, எதிலும் தமிழ் எங்கும் தமிழ் என்ற நிலை போய் எதிலும் கலப்பு எங்கும் கலப்பு என்ற நிலை இருக்கின்ற இந்த மனவேதனையை இதை உணர்வாக நாம் எடுத்துச் சென்று இயக்கமாக மாற்றினால் அன்றி இதை நாம் துடைத்தெறிய முடியாது. இப்பொழுது மறைமலை அடிகள் போன்ற பேர் ஆளுமைகள் இருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் நம்மை போன்றவர்கள் அதை இயக்கமாக மாற்றுவதற்கு ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது தொடர்பான ஒரு பாடலை இங்கு நான் பாட உங்கள் அனுமதியை கேட்கிறேன். இது நான் யாத்தது தமிழ் நிலம் தரணிக்கு திறம் என்ற நூலின் 15வது இயலிலே தமிழ்த்தாயின் தவிப்பு என்ற தலைப்பிலே அகவற்பாவிலே நான் யாத்திருக்கிறேன். அதை ஒரு 2 நிமிடம் படிக்கின்றேன். அதோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். கலந்துரையாடல்கள், கருத்து போர்கள், துலங்கிடும் திரைப்பட உலகின் சொல்லாடல், ஏடுகள் இதழ்கள் அனைத்திலும் நிலைத்த கேடுறும் ஆங்கில கலப்பதை உணர்வீர். இல்லங்கள் தோறும் இயல்பாய் அமைந்த சொல்லாடல் ஆங்கில சொற்களின் கலப்பே. கற்றவர் மேற்கட்டு மக்கள் மற்றவர் பற்றியே நடப்பதால் பரவிடும் இந்நோய். என்னரும் பிள்ளைகள் அன்னையின் வேண்டுதல் பின்வருமாறவை பேணுவீர் அன்புடன். என்னவர் நீவிர் பேசும் இன்சொல் அன்னையின் தாய்ப்பால் அதிலேன் கலப்படம். இனிதாய் மொழிதாய் எண்ணில் சொற்சுவை நனிமை தேர்ந்தும் நாட்டமே நயச்சொல்லில். வாழ்வியல் கூறுகள் வகுத்த அறநெறி ஆழ்கடல் முத்துக்கள் அமையவை அன்றி என்னை புறந்தள்ளி நீரேதும் இலக்கேது. உன்னத கருத்தெலாமும் சிந்தையில் உதித்ததே உலகம் உய்ந்திடும் வகையில் பதித்திட்ட நூற்கள் நூற்றொகை பல்லாயிரம். வாசிக்கும் நூல்களில் வசிக்கின்றாள் உன் தாய், பூசிக்கும் பாக்களில் இசையே உன் தாய், உறவோர் உரையாடலில் உறைகின்றாள் உன் தாய், அறநெறிச்சாரம் அளித்தவள் உன் தாய், அன்பும் அருளும் ஈந்தவள் உன் தாய். அன்னை என்னை விட்டு அகன்றிட எண்ணாதீர், ஆரோர்க்கெல்லாம் பண்பை பகிர்ந்த சீரடையாளம் செந்தமிழ் தாயுமக்கு எமக்கும் உமக்கும் இருக்கும் பிணைப்பை மனக்கொள வேண்டுமாய் மகவுமை கோருவேன். தமிழ்தாய் கேட்கிறாள். முழக்கங்களால் நான் மீண்டிட மாட்டேன். விழவுகள் நிகழ்வுகள் வெற்றி கூச்சல்கள் பட்டிமன்றங்கள் பாக்களின் அரங்கம் தட்டிகள் பதாதைகள் தாழ்த்திடாது என்னை. ஆர்த்தெழும் மாநாடு அறிஞரின் ஆய்வுகள் ஊர்வலம் பேருரை தீர்க்காது என்னவா. இது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய கருத்து. எங்கும் தமிழே எதிலும் தமிழெனும் பொங்கும் உணர்வை பொருத்திய மனத்தில் சொற்களம் அறிவு புலமெல்லாம் விதைத்தே பயிர்வளர்ப்பதைப் போல் பாவிப்பீர் என்னை. இது தமிழ்தாயினுடைய வேண்டுகோள். இதை நான் பல பிரதிகள் கொண்டு வந்திருக்கேன். அனைவருக்கும் நான் வழங்க இருக்கின்றேன். தயவுசெய்து அதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று எனக்கு ஒரு தலைமை ஏற்கிறதற்கான வாய்ப்பை கொடுத்த இந்த பெருமன்றத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நிகழ்ச்சி சிறப்புற வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி.